கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம இயேசு எப்பொழுது வருவார் என்று ஒவ்வொரு நாளும் காத்துட்ருக்கோம். ஏன்னா அவர் சொல்லலை, டேட் சொல்லலை, டைம் சொல்லலை, அதனால தான். ஆனாலும் ரெடியாக இருக்க சொல்லிட்டார். இதுதான் பிரச்சனை. அதனால நம்ம ரெடியாக இருந்து தான் ஆகணும். வாயேஜர் என்ற வாயேஜர் 1, வாயேஜர் 2, இது ரெண்டுமே 1977 நாசாவால் விண்ணில் ஏவப்பட்டது. ஸ்பேஸ் கிராஃப்ட் எதற்காக அனுப்புனாங்கன்னா, இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸை புரிஞ்சிக்க முடியல, இந்த நிறைய கேள்விகள் இருக்குது. சரி, சூரிய குடும்பத்துக்கு ஒரு எல்லை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு எல்லை இருக்கும், இந்த யூனிவர்ஸுக்கும் ஒரு எல்லை இருக்க தானே செய்யும், அதுக்கு ஒரு முடிவு தானே இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் அனுப்பினது தான் வாயேஜர். அது ஒரு தடவை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு, பூமியை பற்றி ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு. பூமி அங்கே அது எடுத்த ஃபோட்டோவில் ஒரு சின்ன புள்ளி, ஒரு ப்ளூ கலர், ஒரு ப்ளூ பாயிண்ட், ஒரு நீல புள்ளியாக இருந்துச்சு. ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. விஞ்ஞானிகள் அதை பார்த்து அதிசயப்பட்டாங்க. நம்ம வாழ்கிற பூமி ஒரு சின்ன புள்ளி தாங்க. வாயேஜர் பார்வைக்கே அப்படிதான். அப்போ இயேசுடைய பார்வைக்கு எப்படி இருக்கும்? அதில் உள்ள மனிதர்களை இப்போ காப்பாற்ற அவர் வருவேன்றாரு. சாத்தானுடைய ஆட்சியில் அவர் விடமாட்டார் 7 வருஷம். அதனால் ஒரே ஒரு நொடி பரலோகம் திறக்கப்படும். பரலோகம் திறக்கும் அந்த ஒரு நொடிக்குள்ளே எல்லாரும் நுழையணும். எத்தனை மனிதர்கள் உள்ளே போக போகிறோம்னு தெரியல. அந்த லிஸ்டெல்லாம் ஏஞ்சல்ஸ் கிட்ட இருக்கும். அந்த ஒரு நொடி தான் கொடுப்பாரு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பப்போ மனிதர்கள் பாவம் செய்கிறாங்க, கீழே விழுறாங்க, பரிசுத்தவான்கள் கீழே விழுறாங்க, கெட்டவங்க நல்லவங்களாகவும் ஆகுறாங்கல்ல. அப்போ கடைசி டைமில் தான் அந்த லிஸ்ட்டு, யாரெல்லாம் நீங்கள் மீட்க வேண்டும், இந்த பூமியிலிருந்து யாரை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அந்த பட்டியல் கடைசி நொடி தான் கொடுக்கப்படும். அதை வச்சு ஏஞ்சல்ஸ் எல்லாரையும் காப்பாற்றுவாங்க. இயேசுவை வணங்குகிற பிள்ளைங்க, பரிசுத்தாவி பெற்றிருக்கிற பிள்ளைங்க, உண்மையாய் பரிசுத்தமாக இருக்கிற பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் சரி, அந்த ஒரு நொடி தான் திறக்கப்படும். அதுக்குள்ள கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த டைமில் பரிசுத்த குறைச்சல் இருந்து விட்டுட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அவங்க கதி அதோ கதி தான், அவ்வளோதான். நீங்கள் மத்தேயு 25:12 பாருங்களேன், உங்களுக்கு தெரியாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு பரலோகத்தின் கதவு அடைக்கப்படும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பரலோகத்தின் கதவை போய் யாருங்க திறக்க முடியும்? யாரு திறக்க முடியும்? திறக்க முடியாதுல்ல. எங்கே இருக்குன்னே தெரியாது, பரலோகம் எங்கே இருக்குன்னே தெரியாது. வாயேஜர் 47 வருஷமா அது வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்குதுங்க. இப்போ ஒரு காரை எடுத்துகிட்டு நம்ம போனோன்னா 46,000 வருஷம், 46,000 இயர்ஸ் நீங்கள் போன அந்த வருஷம் அந்த அளவு பயணத்தை இந்த வாயேஜர் முடிச்சு வச்சுருக்குது. 47 வருஷத்தில் ட்ராவல் பண்ணி அது முடிச்சு வச்சுருக்குதுங்க. அப்போ எங்கேருந்து நம்ம பரலோகத்தை தேடுறது? ஒரு மனிதனால் தேட முடியாது. கண்டிப்பாக இயேசு இறங்கி வந்துதான் ஆகணும். புரியல, பிரபஞ்சம் யூனிவர்ஸ் எதுவுமே புரியல மனிதர்களுக்கு. அங்கே ரீச்சும் ஆக முடியாது. இயேசு வருவார், இயேசு வந்து கூட்டிகிட்டு போவாருங்க. அலர்ட்டாக இருக்கணும். அந்த ஒரு நொடி வந்து கதவு மூடி விட்ட உடனே என்ன சொல்வார் இயேசு? உங்களை மறுதளிச்சிடுவார். பேதுரு மட்டும்தான் மறுதளிச்சானா அவர் மறுதளிப்பார். அந்த ரெண்டாம் வருகை முடிஞ்ச உடனே என்ன சொல்வார்? இயேசுவே வந்து கூப்பிட்டுட்டு போங்கன்னா யார் என்று உங்களுக்கு தெரியாதுன்றவார். மத்தேயு 25:12, உங்களுக்கு தெரியாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அவ்வளோதான், கதவை இழுத்து மூடி உட்காந்துப்பாங்க. இங்கே பூமியில நம்ம சாத்தானுடைய ஆட்சி, சாத்தான் கிட்ட போய் மாட்டிக்கணும், பிசாசு ஆட்சி. அப்படியே உள்ளே போக முடியும், கவலைப்படாதீங்க. நம்மலாம் ஒரு வேளை விடப்பட்டா கூட என்ன பண்ணணும்னு தெரியும். இயேசுவை மட்டும் தான் அந்த டைமும் வணங்கணும். அவங்களுடைய 666 அந்த முத்திரையை 666 அந்த முத்திரையை நம்ம போட்டுக்கக்கூடாது. அவன் நம்மளை கொடுமைப்படுத்துவான், கொடுமைப்படுத்தி நம்மளை சாவடிப்பான். அப்போனா கதவு நம்மளுக்கு திறக்கப்படும். அப்பொழுது என்னுடைய குழந்தை தான், நீ என் பிள்ளை தான் அப்படின்னு அவர் உள்ளே சேர்த்துப்பார். அது வேற, அது கஷ்டமான பாதை. அதான் ரெண்டாவது வருகைக்கு உள்ளே போயிடணும் எல்லாரும், அந்த தான் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. சரி, இயேசு வர்றதுக்கு எல்லா அடையாளங்கள், பூமி அதிர்ச்சிகள், யுத்தங்கள், பஞ்சங்கள், இயற்கை சீற்றங்கள், இயற்கை அழிவுகள் எல்லாமே நடந்துட்டு முடிஞ்சிருச்சு இல்லை நிறையா. சரிங்க, இனிமே எப்படி வருவார்? அறிகுறியே இல்லாமல் வருவாருங்க. அவர் வராரான்னு தெரியாமல் வருவார். லூக்கா 17:26-28 படிச்சு பாருங்களேன். சொல்லாமல் கில்லாமல் வந்துட்டு போயிடுவார், அவ்வளோதான். ஏன்னா எல்லா அடையாளமும் முடிஞ்சிருச்சு, இனிமே அறிகுறிலாம் இருக்காது. வரதுக்கு அவருக்கு வந்து காலதாமதம் ஆகும் என்று மத்தேயு 25ஆம் அதிகாரத்திலே சொல்லியிருக்கார். வரத்த காலதாமதம் ஆகும் என்று. ஏன்னா நிறைய பேரை கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறாரு. பரலோகத்தோடைய அந்த ஒரே ஒரு நொடி கதவு திறக்கப்படும்ல, அந்த நேரத்தில் நிறைய பேரை கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறாரு. அறிகுறி இல்லாமல் வந்துடுவார், சரிங்களா? டக்குன்னு வந்துடுவார். ஆனால் உண்மையிலே நம்ம பரிசுத்தமாக இருக்கிறோன்னா அந்த நொடியில் எக்கால சத்தம் கேட்குங்க. காதை நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. எக்கால சத்தம் கேட்ட உடனே நம்ம வேறு உடம்பு வந்துடும், அவ்வளோதான், ஜாலியாக போயிடலாம். நம்ம உடம்பு அடிக்கடி கண்ணால் பார்த்துக்கோங்க. இது நம்ம உடம்பு கிடையாது, நம்ம இப்படி இருக்க மாட்டோம். நம்ம அழகிய தேவதைகள், தேவ தூதர்கள் மாதிரி மாறி மேலே போயிடுவோம். இது வந்து தற்காலிகமானது இந்த உடம்பு, நம்ம வேறு மாதிரி போயிடுவோம், சரிங்களாங்க?
அதனால தான் அந்த அரிய வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. வாயேஜரால் பாருங்கள், எதுவுமே அது ரீச் ஆக முடியலையே, யூனிவர்ஸை இன்னும் தாண்ட முடியல. அதுக்குள்ளே அது 2025ல் செயல் இழந்து விடும். அதுக்கப்புறம் அது போக முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து வாயேஜர் வந்து சூரிய குடும்பத்தை தாண்டி அந்த ஸ்டார்ஸ் இருக்கிற விண்வெளிக்கு போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் போகிறதுக்கு அதுங்களுக்கு வந்து எரிபொருள் ஃபியூவல் வேணும்ல, அது பண்ண முடியாது. அதனால அது செயல் இழந்து விடும் அப்படி தான் சொல்கிறாங்க. மனிதன் வந்து கஷ்டப்பட்டு அதை கண்டுபிடிச்சி அதை உருவாக்கி அனுப்புனா கூட அவங்களால கடவுளை அவருடைய இருப்பிடத்தை அடைய முடியாது இல்லை. அது இயேசு வருவார் பார்த்தீங்களா, அப்போ போய் பார்க்கலாம். நம்ம யூனிவர்ஸை தாண்டி தானே போவோம், நம்ம யூனிவர்ஸை கடந்து தான் பரலோகத்துக்கு போவோம். அன்னைக்கு பார்த்துக்கலாங்க, சரிங்களா? நம்ம வந்து ஆயத்தமாக இருக்கணும் இயேசுடைய வருகைக்காக. என்ன அப்படின்னு மறத்து போயிடக்கூடாது. நம்மளுடைய இருதயம் இருக்குதே, மறத்து போயிடும். என்ன பேசினாலும் சில அப்படியே சின்ன வயசுல தொட்டாலே அழுதுருவாங்கல்ல குழந்தைங்க. ஆனால் ஒரு ஏஜுக்கு அப்புறம் கண்ணீர் வராது. அந்த மாதிரி கல் மனசாக இருந்தால் நீங்கள் அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த கல் மனசெல்லாம் உடையணும். ஏன்னா எப்பவும் ரெண்டாவது வருகையா வரமாட்டாருப்பா, இன்னைக்கு வரமாட்டாருப்பா, அந்த எண்ணம் நம்மளை விட்டு உடையணும். எப்போ வேணால் வருவார், அறிகுறி இல்லாமல் வந்துட்டு போயிடுவார். அப்புறம் ஐயோன்னு நம்ம போய் கத்தி என்ன பிரயோஜனம்? அதனால் நம்ம எப்பொழுதும் கவனமாக இருங்க, சரியா? ஏசு வந்து நம்மளை நல்லா வச்சு பாருங்க. அங்கே பரலோகத்தில் போய் எவ்வளோ நல்லா வச்சுப்பாரு யோசித்துக்கோங்க. அங்கே சாவே கிடையாது, அவரே எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு. எல்லாம் ஃப்ரீ தான். அங்கே வேலைக்காக கஷ்டப்பட்டு தேட வேண்டிய அவசியம் இல்லை. அழுகை இருக்காது, வருத்தம் இருக்காது, கண்ணீர் இருக்காது. இப்போ நம்ம வர்றவங்களுக்காக அவர் வீடு கட்டுறாருங்க. நம்ம போய் அங்கே போய் வீடு வாங்கி அங்கே போய் லேண்டு வாங்கி வீடு கட்டணும்னு கிடையாது. எல்லாமே நம்மளுக்கு அங்கே ரெடிமேடாக கட்டப்பட்டு வச்சுருக்காங்க, கட்டி வச்சுருக்காங்க. அதனால் நம்மளுக்கு எந்தவித கவலை கிடையாது. சும்மா இது ஒரு டெம்ப்ரவரி தாங்க. இங்கே நம்ம காத்துட்ருக்கோம். இது ஒரு ஸ்டேஷன் தான். பூமி என்பது ஒரு ஸ்டேஷன். நம்ம வந்து பரிசுத்தம் குறைச்சல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு நொடியும் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.